அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கன் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த நான் அமைச்சிருக்கேனே மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதாயம் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்துன்னா இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிவுப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்தீச்சனை எனக்கு சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும் சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவை பார்க்கணுனால ஒத்து வரல சார் பல வேலைகள் தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமா இருக்குமா ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது வந்து விபத்து ஏற்படுத்தினாரு அதெல்லாம் ஒரு காரணமா அது ஒரு காரணமாக வச்சிருக்கீங்களா இல்லைனா வேற ஏதாவது இல்லை சார் அது காரணமா வைக்கல சார் அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார் பல நாள் இல்லை அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார் பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணணும் சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார் அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார் சார் படம் பூஜை போட்டாச்சு சார் ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போஷன்கள் ஹீரோட அம்மா போஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார் அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுனா படம் இமீடியேட்டாக ரிலீஸ் சார் சார் செலெக்ஷன் நடக்குது சார் ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார்

அதுக்கு எதுக்கு காரணம் சார் அது என்னைக்கு அவனால தான் சார் அரஸ்ட் ஆகிறாரு முன்னூத்தஞ்சு நாள் முன்னூறு நாள் அவர் அரஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல நீங்க சொல்லுறது நாயம் முன்னூத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகாரு முன்னூத்த நாள் ஃப்ரீயாக சார் இல்ல சார் கருத்து வேறுபாடுலாம் இல்ல படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் இன்னும் தெரிவிக்கல சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் சார் ஒரு கதாநாயகம் முப்பத்தஞ்சு முடிச்சிருக்கேன் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டீங்க நீங்கள் அல்ல கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரும் அடுத்து ஹீரோ போஷன் இருக்குது வில்லன் போஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வருது சார்

ஆமா சார் நான் காலையில பேசிக்கிட்ட டேட்ல எடுத்துக்க மாட்டேன் அவர் எப்ப குடுறானோ நான் பண்ணிக்கிறேன் இப்போ அவர் அப்படி ஆமா சார் ஆமா சார் நம்ம அப்படிதான் பண்ண முடியும் சார் நான் பெர்மனட்டா இது ஒரே சின்னது ஓட்டு போட்டதில்லை அந்தந்த அண்ணன் யாரெல்லாம் கண்ணுக்கு அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அதுனால தான் இது ஒரு ரீசன் சார் இந்த மஞ்சள் கதை வந்து கதை ஆமா சார் அதனால தான் அவர் வந்து ஆமா சார் இப்போ அவர் தெரிவிக்கலாம் கொண்டு

கடநாயகன் 80 பேர் என்ன மாத்திடுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வேறங்க இல்ல இல்ல சார் அடுத்த வாட்டி கிலோமீட்டர் சார் இல்ல சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் தான் பைக் ஓட்டுவார் சார் இல்ல சார் அவர்கிட்ட சைக்கிள் மட்டுதான் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ நடந்துட்டு யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கோட்டை தாண்ட மாட்டார் ஒரு படம் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் ஆமாம் சார் இயற்கை முடிவு பண்ணுங்க சார்

இல்ல சார் அதெல்லாம் நீங்க எங்க கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்க பாத்துட்டு வந்து சொல்றீங்க நீங்க முக்கியமான செய்தி பாக்கத்துல நினைக்கிறேன் ட்ரோல பாத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஏன் வாயில சொல்லல இல்லையா சும்மா ஜாலி கேக்குறீங்க அவள பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லாரும் டிடிஎஃப் வாசன் எதிர்பார்க்கறாங்க டிடிஎஃப் வாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போறேன் அப்படினா விட அதைவிட பெட்டர்மென்ட் யாரை கொண்டு வரணும்னு நினைச்சு பாருங்க அதைவிட ஒரு உயரமான ஒரு ஒரு தான் கொண்டு வருவேன் கீழ தாழ்ந்து போய்ட மாட்டேன் அவர் சாய்ஸ் பண்ண ஒரு கதை ஆ அதெல்லாம் இல்லை சார் அதெல்லாம் எனக்கான போஷனே நடக்கலை எப்படி அவர் கூட கதான நடிச்சிருக்க முடியும் அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார் ஒரு பாட்டு முடியறதுக்கே உங்களோ பாடுபடுறேன் ஆ ஒரு பாட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என கூட ஃபுல்லாகவே நெருக்குமா இருக்குன்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என கூடியே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேறு சினிமா தர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்ச கிடையாது சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் சார் திரும்பி காப்போங்கன்னு ஒரு தோழி படத்தை கொடுத்துருவோம் சார்

உள்ள ஒட்டிக்க வேண்டியது ஒண்ணு லாஸே கிடையாது சார் நீங்க சொல்றத பத்தி ஒரே ஒரு சந்தேகம் வருதுன்னா காரணம் இல்ல சார் படத்துல 35% ஹீரோயினாவே எடுத்துட்டீங்க ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பூஜை போட்டுனே ஹீரோட பார்ட்னர்ஷிப் போணும் பட் இதுவேக்கு ஹீரோவே ஷூட் பண்ணனா ஆரம்பத்திலே உங்களுக்கும் டிடிஎஃப்க்கும் பிரச்சனை இல்ல சார் என்னன்னா நாங்க ஆரம்பத்திலே பிளான் பண்ணது மத்த ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கும்போது தம்பி வேடிக்கை பார்க்கட்டும் அதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கு அப்புறம் லாஸ்டா நீங்க வாங்கணும் சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணேன் சார் ஆனா அந்த ஹோட்டல்ல வச்சு

பாசிட்டிவா தைரியமா முன்னாடி கால் எடுத்து வைக்கதான் சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால் எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டோம் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் இன்னை வெளிச்ச போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க்யூ சார் என்னங்க சார் இல்லை சார் வேற ஒரு ஹீரோ இது பண்ணுறாரு அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் யாருன்றது அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகனோட பக்கத்தில் உட்கார்ந்து உங்கள்ட்ட நான் அறிமுகப்படுத்துறேன் கண்டிப்பா வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மஞ்சள் வீரம் படித்த புதிய கதாநாயகம் இதே மகிழ்ச்சிகள்